வணக்கம் குழந்தைகளே. நீங்கள் ஜூன் ஆறாம் தேதி பள்ளிக்கு செல்ல போகிறீர்கள். நம் கல்வி கற்பதை பற்றி திருவள்ளுவர் ஒரு திருக்குறள் கூறுகிறார். என்னவென்றால், தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கட்டணை தூறும் அறிவு. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. அப்படின்னா நம்ம வந்து இந்த ஆற்று ஓரங்களில் போய் பார்த்தோன்னா நம்ம தோண்டுனோன்னா தான் தண்ணி வரும். எவ்வளோ தூரம் தோண்டுறோமோ அவ்வளோ தூரம் தண்ணி வரும். அதுபோல் இறைக்கிற கிணறு ஊறும் அப்படின்வாங்க. நம்ம தண்ணி இறைக்க இறைக்க தான் அதில் நிறைய தண்ணி ஊறிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல தான் நம்ம எவ்வளோ தூரம் கல்வி கற்றுக்கொண்டே இருக்கிறோமோ, கல்வி கற்பதற்கு சிறியவர்கள் பெரியவர்கள் என்ற வயதில்லை. நாம் கல்வி கற்க கற்க படித்து கொண்டு இருக்க இருக்க நிறைய நூல்களை படிக்க படிக்க நம்மளுடைய அறிவு என்ன ஆகுமா? அறிவு ஊறிக்கொண்டு வளர்ந்து கொண்டே இருக்கும், அறிவு கூடிக்கொண்டே இருக்கும். ஆக நாம் படிக்கின்ற அளவை பொறுத்து தான், நாம் கற்கின்ற அளவை பொறுத்து தான், நிறைய நூல்களை படிக்கும் பொழுதுதான் நம்மளுடைய அறிவு வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றார்? திருவள்ளுவர் சொல்றார். சரி, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு திருக்குறள் சொல்லியிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி.